அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் ஒன்னிலிருந்து பாடம் ஆறு நமது நண்பர் இந்த பாடத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். முதல்ல வந்து அப்பா உள்ள வராரு, வீட்டுக்குள்ள வராரு. அட நீங்க இன்னும் விளையாட போகலையா அப்படின்னு குழந்தைங்களை பார்த்து கேட்கிறாரு. அப்ப இந்த பாப்பா சொல்றா, போகலப்பா அப்படின்னு சொல்றா. இந்த பையன் சொல்றான், யாருடன் விளையாடுவது அப்படின்னு கேட்கிறான். அப்ப அப்பா சொல்றாரு, சரி வாங்க வெளியில போய் விளையாடலாம், நான் உங்களுக்கு ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்றாரு. இந்த சிறுவன் சொல்றான், அவர் வந்து எங்களோட விளையாடுவாரா அப்படின்னு அவன் கேட்கிறான். அதுக்கு அப்பா வந்து சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போறாரு. இந்த பையனும் சரி போகலாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அப்பா வந்து பின்பக்கம் கூட்டு போறாரு. அங்க வந்து ஒரு மரத்தை பார்த்து சொல்றாரு, இந்த நண்பர் தான் நான் சின்ன வயசுல என்ன ஊஞ்சல்ல வந்து ஆட செய்வாரு அப்படின்ட்டு. அப்போ இந்த பாப்பா சொல்றா, நாங்களும் ஊஞ்சல்ல ஆடுறோம் அப்படின்ட்டு சொல்றா. அப்பா சொல்றாரு, பிற நண்பர்களுடன் ஒளிந்து கண்டுபிடித்து விளையாடுவோம், நிழல்ல வந்து ஓய்வெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் சொல்றாரு, சுற்றி இருப்பவரை வந்து வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்கு ஆர்வமா இருக்குது அப்படின்னு அந்த பாப்பா சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, மறுபடியும் சொல்றாரு, பசித்தா நண்பர் வந்து எங்களுக்கு பழம் தருவாரு, நாமும் பழம் சாப்பிடலாமா அப்படின்றாங்க. ஓ சாப்பிடலாமே அப்படின்னு அந்த பையன் சொல்றான். மறுபடியும் அப்பா சொல்றாரு, ஊதல் செய்து விளையாட இலைகள் தருவார் அப்படின்னு சொல்றாரு. இலையில் ஊதல் செய்து நாங்களும் ஊதட்டோமா அப்படின்னு அந்த பாப்பா கேட்கிறா. அடுத்தது, அவருக்கு தேவையானதை நானும் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா தண்ணி ஊத்துவாராம். அப்ப அந்த பாப்பா சொல்றாரு, நாங்களும் தருவோம் அப்படின்னு அந்த பாப்பா சொல்றாரு. இப்போ இத்தனை மகிழ்ச்சிகளை தந்த என் நண்பர் யார் என்று தெரிகிறதா அப்படின்னு அப்பா கேட்கிறாரு. பசங்களும் ஓ கண்டுபிடித்து விட்டோம், இனி அவர்தான் எங்களுக்கும் நண்பர் அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த நண்பர்னா இந்த மரம் தான் அந்த நண்பர். அந்த மரத்துல தான் ஊஞ்சல் கட்டி ஆடுறாங்க. அந்த மரத்தினுடைய இலையில வந்து ஊதல் செய்து விளையாடுறாங்க. மரத்தை வந்து ஒளிஞ்சு விளையாடுறாங்க. அப்புறம் பசிக்கும் போது அந்த மரம் இவங்களுக்கு பழமும் தருது சாப்பிட. அப்போ அந்த நண்பர் வந்து மரம். அடுத்தது பயிற்சி, சரியான விடையை தெரிவு செய்வேன். வருவது கூட்டல் இல்லை. இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து வருவதில்லை. யார் என்று இந்த சொல்லை வந்து பிரிச்சு எழுதுனா யார் கூட்டல் என்று, யார் என்று. அப்பா சிறுவர்களை எங்க அழைச்சு சென்றாரு? விளையாட அழைத்து சென்றார். இலையில் ஊதல் செய்து ஊதலாம். அப்பாவின் நண்பர் மரம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க, அப்பாவும் பிள்ளைகளும் எங்கு சென்றனர்? அப்பாவும் பிள்ளைகளும் விளையாட சென்றனர். இரண்டாவது கேள்வி, அப்பா யாரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார்? பதில் வந்து அப்பா நண்பரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார். மூணாவது கேள்வி, சிறுவர்கள் என்னென்ன விளையாடினர்? ஒளிந்து கண்டுபிடித்து விளையாடினர், ஊதல் செய்து விளையாடினர். அடுத்தது உரிய தொடரை எடுத்து எழுதுவேன். பெயர் எது, செயல் எது, நிரப்புவேன். இப்ப எங்க தம்பி ஆடுகிறான், சேவல் ஓடுகிறது, கொடி படர்கிறது, அத்தை சிரிக்கிறார், கெண்டை மீன் நீந்துகிறது. இதுல பெயரு செயலையும் நம்ம எடுத்து எழுதுறோம். இதனுடைய பெயர் வந்து சேவல், செயல் வந்து ஓடுகிறது. இதனுடைய பெயர் வந்து கொடி, செயல் வந்து படர்கிறது. இவருடைய பெயர் அத்தை, இவர் செயல் வந்து சிரிக்கிறார். அடுத்து வந்து இதனுடைய பெயர் வந்து கெண்டை மீன். இது என்ன செயல் செய்து? நீந்துகிறது.
இதனுடைய பெயர் வந்து தம்பி. இங்க இதனுடைய செயல் வந்து ஆடுகிறான். அதாவது இங்க மேல கொடுத்திருக்கிற இந்த சொற்றொடர்ல இருந்து பெயர் எது செயல் எதுன்னு நம்ம எடுத்து எழுதுறோம். கீழே வந்து நிரப்புவேன். குழலி படம் வரைந்தாள். இதுல பெயர் வந்து குழலி படம், இது ரெண்டுமே பெயர். செயல் வந்து வரைந்தாள் அப்படின்றது செயல். அமுதன் பந்து விளையாடினான். இதுல செயல் வந்து விளையாடினான் அப்படின்றது செயல். பெயர் வந்து அமுதன் அப்படின்றதும் ஒரு பெயர் தான், பந்து அப்படின்றதும் பெயர். கோழி அரிசி தின்றது. இதுல தின்றது அப்படின்றது செயல். கோழி அரிசி இது ரெண்டுமே பெயர். நன்றி.